நீரோத்து உங்க ஓயாளுக்கு வாங்கி கொடு, உங்க அம்மாளுக்கு வாங்கி கொடு, உங்க அக்காளுக்கு வாங்கி கொடுறா.
இதுதான் கேட்ட தாயலி.
ஐயா இடம் இல்ல, இடம் இல்லையா? இப்படியே மட்டும் மாரியா கோயில்ல இடம் இல்லையே, நூறு கரம் வந்துச்சு. ஆ ஐயா நிரோத்துன்னே.
ஓ, அதான் மெடிக்கல் இருக்குது, வாங்கி தரேன்னு.
என்னது நிரோத்தா? ஏ அந்த நிரோத்து இல்ல. சைலே பாரு, எக்கச்சக்கமான கூட்டம்டா டே.
நம்ம ஊர்ல
ஆனா பழமொழி சொல்லியிருக்கிறாங்க, எள்ளு போட்டா எள்ளு எடுக்க முடியாதான். அதாவது இந்த இடத்துல எப்படி முளைக்குது கேக்குறியா? அது ரைட்டு தான். அதாவது பாடாத பிள்ளை கூட பாடுமா, ஆடாத பிள்ளை கூட ஆடுமா, கோழிக்காலில் சிலங்கி கட்டி விட்டா குப்பை கலைக்குமா. ஆனா அந்த வெள்ளாளப்பட்டி ஊர்ல பாத்தீங்கன்னா, ஏய் இது தாண்டா முதல் முதல்ல மாரியாயின்னு பேர் வாங்குறது. யாரு கேளு, சேலம் மாவட்டத்துல ஓமலூர் வட்டத்துல நம்ம வெள்ளாளப்பட்டி கிராமம்னா பாரு, நம்ம தலைவர் இருக்கிறார, அவர் பேர் என்ன? ராமச்சந்திர ஐயா அவர்கள். அதாவது ஒரு லட்சத்தை பார்த்திருக்கலாம், ஒன்றரை லட்சத்தை பார்த்திருக்கலாம், ஒரு கோடியை பார்த்திருக்கலாம். இந்த ஊரு நல்லா இருக்கணும்னு சொல்லி வர்றா டே. எத்தனை கரவம் பாருங்கண்ணா டே, அதான் அப்புறம் அடுக்கி வைக்கிறாங்க டே. ஏய் அக்கினி கரவமே ஆயிரம் கரவம். சன் டிவில பார்த்திருப்பீங்க, சாகி டிவில பார்த்திருப்பீங்க. ஒற்றாண்டை
தம்பி மத்தாளம், யாரா தெரியல, நம்ம ஊருக்கு புதுசா வந்து ஒரு ஆள் ஒட்டா ஒட்டாங்க.
ஓ ஓய் ஆ சரி சரி,
அதனால போய் பாக்கலாமா? போடு திண்டுக்கு திண்டுக்கு திண்டுக்கு.
வாடா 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 வாயா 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 வாங்க வாங்க ஐயா வாயா வாங்க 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 ஊப்பு ஊப்புங்க. வாடா நம்ம அர்ஜுனா தெரியும் நிமிஷம் நமக்கு தாத்தா இந்த பக்கம் தான் அடிக்கிறாங்கன்னு தெரியுமில்ல.
தானே.
அதாவது இப்ப என்ன பண்ண?
ஓய் ஏயா, ஒரு நாள் ஒட்ட சொல்லியே.
ஓய், அதாவது
ஆ
கலை என்பது நீ தும்முன தாராளமான மனசு.
ஆமா ஆ
இந்த வெள்ளாளப்பட்டி கிராமத்தை எடுத்துக்கிட்டா அண்ணா உடனே விடலாம்.
ஆ
யாரு நம்ம அண்ணன் பேர் என்னன்னு தெரியுமா?
யாரு? எந்த நம்பர்? செல்வண்ணன் யூடியூப்.
செல்வண்ண செல்வண்ண அவர்களுக்கு நம்ம ஓமலூர் வட்டம், அதாவது சேலம் மாவட்டம், அதாவது மூலப்பாதைக்கு சேர்ந்த யாரு நம்ம விஜய் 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 யாரு?
ஆ ஆ சேலம் மாவட்டம் சேர்ந்த விஜய் விஜய் கண்டக்டர் கண்டக்டர்
கண்டக்டர் யாரு?
கண்டக்டர் மூர்த்தி.
ஓ, மூர்த்தி புளிச்சு வந்திருக்கிறானா?
டேய் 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 உளுத்தி இழுச்ச புண்டாய்
அடி வாயில வாக்க, வண்டியில வாக்கா.
தாயலி.
ஏண்டா?
டேய், அது மட்டுமல்ல,
ஓய், அதாவது நம்ம மூர்த்தி வாத்தியாரு, ஆ இன்னொரு வாத்தியார் யாரு?
ஆ இன்னொரு வார்த்தை யார் தெரியுமா?
ஆ ஆலாங்காட்டுக்கு சேர்ந்த மாது வாத்தியார் அவர்களும்.
அலாகாட்டில் சேர்ந்த மாதுவாத்தியார் அவர்களும் இன்னும் இன்னைக்கு அஞ்சு செட் ஆள் வந்திருக்குது.
ஆ ஓ, அஞ்சு செட் ஆளு.
அஞ்சு செட்ல இருந்து ஆளு பூரா ஒவ்வொரு ஆளா ஒவ்வொரு ஆளா பொறிக்க மாட்டி வந்திருக்கிறோம்.
யூடியூப்னா என்னன்னு தெரியுமா?
ஆமா, தெரியாது.
தெரியாதுல்ல. அதாவது நம்ம கலைய சேலம் புகழுமே.
ஆ உலகம் முழுவதும், சேலம் இல்ல, உலகம் முழுவதும்.
ஆமா, ஆ நாம எங்கெங்க ஆடுறோமோ அதெல்லாம் அறிமுகப்படுத்தணும்னு சொல்லி யாரு நம்ம செல்வண்ண அவர்களே இங்க வந்து அவர் கையில வெத்தலை சம்பளத்தை கொடுத்து நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தை கொடுத்து, ஆ
ஆ ஆ ஆ கொடுத்து ஏய் இருபத்தஞ்சாயிரம் இல்லடா, முப்பத்தஞ்சாயிரம் சம்பளம்.
ஓ பத்தாயிரம் ஓத்து தின்னுபிட்டீங்களா?
தாயல் போட்டு எத்தனை வர்ற தாயல்.
டேய் ஏடா முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தை கொடுத்து சாப்பாடு அப்புறம் கேனா புண்டை
ஏய் ஏய் கொடுத்து தாயல். டேய் டேய்
இதெல்லாம் பேர் சொல்லி போற இவர் சொல்லிக்கிறா. டேய், அதாவது அர்ஜுனன்னா எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டேன்.
ஓய் ஆ பார்த்திருக்க முடியாது.
அர்ஜுனன்னா மலை இடிக்கும் பாரு, அர்ஜுனான மாயமான அந்த மாதிரி
ஆ எந்த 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 இடத்துல?
போய கூலி இடத்துல. டேய், அதாவது அர்ஜுனன் ஊர் தலைவர், ஊர் பட்டையாரு, கோயில் பூசாரி, ஊர் நிர்வாகி, ஊர் கமிட்டிமார்கள், வருத்தப்படாத வாலிபர் சங்கம்,
ஏய் ஏய் தலைவர், ஏய் ஏ ஏ அனைத்து கண்ணு கமிட்டிகளும் ஒண்ணு சொல்லிக்க முடியாதா?
சின்ன சிறு வயசுல அறியாத பருவம், பருவத்திலேயே பருவம் சின்ன பருவம் இதுதான்.
ஆ ஆ அதுதான் ரொம்ப பெரிய பருவம்.
ஆமா, இன்னைக்கு அவங்க தான் வேலை பண்றாளுங்க.
என்ன என்னடா வேலை?
நான் இந்த வேலை
டேய்
ஏய், அதாவது ஐயா சத்தம் போறாங்க.
ஏய் ஏய் ஐயா சாமி சிரிக்கும் போது ஊர் தருமகர்த்தா,
ஊர் தர்மகர்த்தா, ஊர் பட்டக்காரரு, கோயில் பூஜாரி, கோயில் நிர்வாகி, யாரு?
ஊர் பட்டையாரு, கோயில் பூஜாரி, கோயில் நிர்வாகி. யார் அவங்க பேர் சொல்ற தாயலு?
ஊரு கவுண்டர்.
ஏய் பேர் சொல்ற பேர்.
யார் என்ன புண்டைக்கடா நீ வந்த? அதாவது ஊர் கவுண்டரு, ஊர் பெரியாரு, பெரிய.
ஊர் கவுண்டர், ஊர் பெரிய தலைவர்.
ஆமா, அனைவரும் ஒன்றாக சேர்ந்து யார் நம்ம செல்வண்ணங்கிட்ட வெத்தலை தமிழத்தை கொடுத்து எப்படி
ம் அப்படி சொல்லு. சேர்ந்து எத்தனை தூண்டா மலை துளி துளிரட்டு இருந்தாலும் தூண்டுகோலா இருப்பவர் யாரு?
அதுக்கு ஒரு தூண்டுகோல் தேவை. யாரு எங்க போனாலும் மகாராஜர் நல்லா இருக்கணும்.
அண்ணன் செல்வண்ணன் அவர்கள்.
கும்பரா டே கேனப்புண்டா
நான் கும்பிடும் போது கும்பிடுடா
எப்ப ஓயால ஓட்டலாம்.
தாயடி போய்.
சரி அண்ணா, அதாவது இவங்கெல்லாம் ஒன்றாக சேர்ந்து இன்று இரவு வெள்ளிக்கிழமை நாள் நம்மளை வெத்தலை தம்பளத்தை கொடுத்து, அதாவது வெள்ளாளப்பட்டிக்கு சேர்ந்த மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு, அதாவது எப்படி கோழி மட்டும் ஒரு இருபது கோழிக்கு முடா
ஏய் ஏய் சேர்ந்து ஏய் ஆ குடுத்து ஆ முன்னிட்டு எனக்கு இருபது கோழியே என்ன போயிட்ட மேலேயே இருக்கும்.
ஐம்பது கோழி அளவு மட்டும் ஒரு கீழ் அளவு, மேல அளவு, அந்த அளவு, இந்த அளவு.
ஆ
டேய் எங்க பாட்டி இப்படித்தான் குத்துனா
உங்க பாக்கி குத்தி தான் இருந்தாலாப்பா.
ஏன்னு கேளு.
ஆ
வெள்ளாளப்பட்டி சந்தையில அளவு குத்தலாம் போலான்னு அப்புறம் வாயை பொழுதுட்டு பொழுதுட்டு செத்து போயிட்டான்.
ஆ அப்புறம் சாவா சும்மா வருமா அங்க போய் குத்துனா ஏண்டா?
என்ன புண்டுக்கடா சாவ சொல்ற? அப்புறம் இதெல்லாம் போயிட்டு போகுது.
ஆ சேர்ந்து ஏ போட்டு அப்பளம்னா அப்பளம், முறுக்குன்னா முறுக்கு.
இவங்கெல்லாம் ஒன்றாக சேர்ந்து இன்னைக்கு நம்மளுக்கு வயிறார சாப்பாடு, அப்பளம்னா அப்பளம், பாயாசம், அதெல்லாம் சின்னதெல்லாம் நீயே தான்.
நீ திங்கல.
ஆனா பருப்பு ஊத்துனாங்க ரசியம், அப்பளம் வச்சாங்க ரைட்டு, கடைசியா ஒண்ணு ஊத்துனாங்களே அது ஏதோ பச்சை தண்ணியாட்டம்,
ஆமா ஆமா. என்ன ஏ அதான ரசம் தாயாளி.
அது தானே நம்மளுக்கு வந்து விஷம்.
ஏடா கேட்டு கேட்டு வாங்கிட்டு ரசம் இருக்குதுங்களா? இன்னும் கொஞ்சம் சோறு போட்டு கேட்கிற அதே அப்புறம் தாயாளி
சரி அண்ணா, நாமளே சண்டை பண்ணிட்டு தான் நேரமாகுது.
நேரமாகும்.
இங்க வா, நான் ஒரு புது மந்திரி, ஒரு வித்தக்காரன்.
என்ன அதே சண்டாளா
இந்த ஊர்ல வித்த புலவர் தான் நம்ம பெரிய ஆளு.
அட வித்து போனவரே பெரிய ஆளு.
என்ன கண்டு இருபது பேர் வந்துட்டு இருக்கிறாங்க.
என்னடா சொல்ற?
எங்கெங்கிருந்து?
எங்க எல்லாரும் தத்தாயல் கோரிவேலு என்ன எதுக்கு அடிச்சு போடுறதுக்கா?
பட்டுக்காடு, வெள்ளாளப்பட்டி, தட்டாஞ்சிவாடி, கோரிமேடு எல்லாம் தொலைவிட்டு திரியிறாங்க. அடிச்சு போறதுன்றா பெரிய மந்திரவாதி.
ஓ பெரிய மந்திரவாதி.
ஆணை ஆணையாக்குவேன், ஆணை ஆணையாக்குவேன், பூனை பூனையாக்குவேன்.
அட ஏய் ஆனை ஆனையா. ஏய் ரெண்டு ஒண்ணு தானே தாய். ஆனை ஆனையா தான், பூனை பூனையா தான்.
ஆ தேங்குமா, அதாவது மனுஷனாகிறவன குரங்காக்குவண்டா.
ஆ ஆ என்னடா சொல்ற?
ம், என்கிட்ட வராத, உன் புள்ள எந்திரிக்காது.
ஏ சண்டாளா. ஆ ஏ சண்டாளா நான் விடுறான்.
அதனால இப்ப நான் என்ன பண்ணணும்?
ஆ என்ன பண்றீங்க?
அர்ஜுனா
அதாவது உன் வாயால எதுக்குடா
ஆ
அர்ஜுனா.
போட்டுருக்காங்க? சரி சரி, என் பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
கொல்லிமலை ஜக்கம்மா பழைய போனவள.
ஓ, கொல்லிமலை, கொல்லிமலையில் இருக்கிறவன்.
ஆமா ஆமா.
அதே சண்டால மந்திரவாதி.
என்ன கண்டு என்ன கண்டு வயசு பிள்ளை கூட பிய பேரணும்.
ஏன்டா வயசு பிள்ளை பிள்ளை நீ வேற சும்மா இருக்கு.
அதனால இப்ப நான் மந்திரத்தால கூப்பிடுற பாரு.
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
ஓமுண்ட காளி மலையாள கதி ஜக்கம்மா மலையாளம் போனவள கொல்லிமலை போனவள கோழி வத்த கத்தவள கோழி கறித்துக்கணுமா கோழி கூப்பிட ஓக்கணுமா?
ஏய் கோழி கூப்பிடு, கூப்பிடணுமா கூப்பிடணுமா?
எப்படியே நானும் அதைத்தானே சொன்ன அலுப்புண்டா.
வேற விதமா சொல்ற தாயலி.
கல்கத்தா வாலி காளி மூலி கல்கத்தா வாலி உன் சாமானத்தை மூணு காளி
ஏ நான் வர்றப்பா.
கோழி கறி திங்கணுமா கோழி கூப்பிட ஓக்கணுமா பன்னி கறி திங்கணுமா மாட்டு
ஏய் என்னடா சொல்லிருக்கிற மந்திரம்?
யாரு கூப்பிடலாம்?
ஆ டேய் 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 தூக்கி பிடிச்சு போடுவேன்.
நாளைக்கு போய் பிள்ளை பேச என்னத்த கை வேலையா? ஏ தம்பி, இன்னைக்கு இவங்களை வந்து இவ்வளவு அழகா இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆமா,
இப்பயே பாத்துக்க முகத்தை,
சத்தம் சத்தம் போடாதீங்க. இந்தாண்ட வராதீங்க. அவத்திலே உட்காரு. அவத்தில இந்தாண்ட வரக்கூடாது.
இந்த முகத்தை பாத்துக்க.
ஐயோ இந்தாண்ட வராத. இப்படி கூட வந்துரு.
பாத்துட்டியா? ஏ பாத்துட்டியா இல்லையா?
பாத்துட்டு பாத்துட்டு.
இவங்களை கூட்டிட்டு போய் ஏ உள்ள வேலை செய்யணும், வேலை செய்யணும்.
ஆ உள்ள வேலை செய்யணும். ஆ
நான் பாட்டு பாடுறேன்.
இந்தாண்ட உட்காந்துருக்காங்க.
ஆ
எங்க ஒரு புத்தி மந்திரி இருப்பானே.
ஆ வருது பாரு.
ஆ அண்ணா வாண்ணா.
குமார்ண்ணா, குமார்
ஏய் இவங்களை கூட்டிட்டு போய் நம்ம வேலையை கற்றுக் கொடு. நல்லா கிளீனாக கற்றுக் கொடுக்கணும். நான் பாட்டு பாடிட்டு இருக்கிறேன். நான் கூப்பிட்டா தான் வெளியே விடணும். ஆ டே தம்பி, என் வேலையை பார்த்துக்க.
ஆ ஆயிட்டேன் பாரு.
ஆ ஐயா மலையாள போனவளே மாறவளே வந்தவளே, ஐயா கொல்லிமலை போனவளே கோழி விட்ட கத்தவளே, ஐயா மலையாள போனவளே மாறுவாயில வந்தவளே, ஐயா ஜெய ஜெய மந்திரா ஜெயாலா மந்திரா, ஐயா மலையாள போனவளே மாறுவாயில வந்தவளே, ஐயா கொல்லிமலை போனவளே கோழி விட்ட கத்தவளே, ஐயா மலையாள போனவளே மயவத்த கத்தவளே. ஏ தம்பி, எப்படா
அண்ணா ஒண்ணும் சொல்லிக்க முடியல.
இந்த மந்திரத்துக்கு
என்னடா இங்க மனசுல இருக்கிறவங்க குரங்கு ஆயிருப்பாங்க.
இன்னாரும் குரங்காகி இருப்பாங்க. ஆனா இந்த வெள்ளாளப்பட்டியிலேயே இதுதான் ஒரு புது ஆரம்பம்.
ஓ, புது ஆரம்பம்.
ஆமா, ஏன்னு கேளு.
சரி சரி. ஏன்
இன்னைக்கு அந்த குரங்கு வித்து நம்ம காட்ட போறோம்.
சாப்பிட்ட போற?
ஏன்னு கேளு.
ஏ
நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல தெரியுத ஓமலூர்ல,
ஆமா
ஏய் தம்பி, டேய்
மேச்சேரியில, திருப்பதியில
ஆமா.
எழுப்பி விட்டுருவேன்.
அந்த மாதிரி இங்க நிறுத்த போறேன் நான். இப்ப
ஓ, இங்க கொண்டு வந்து நிறுத்த போற.
நிறுத்திவிட்டா நீ என்ன தருவ?
உனக்கு என்ன வேணும்?
காலையில ஓம்பு கொடுப்ப. ஏ தம்பி, உன் வாயால தண்ணி ஊத்திக்கிட்டல நெசமானா?
ஏ உன் பணத்தை வாங்கிக்காயா. ஆ ஆ ஊத்திக்கிட்டேன். நிஜமாலுமே கழுவிட்டேன்.
சூத்து கழுவுனியா?
ஏன்னா பெருமை கழிச்சு அடிக்குது.
ஏ அதுல்றா, அதெல்லாம் அப்படியெல்லாம் கடிக்காது.
ஆ கோயிலுக்கு போய்க்கிறியா?
அம்மா சத்தம் போடாதம்மா.
போயிருக்கிறேன் நான்.
என்ன கோயிலுக்கு?
மாரியாத்தா கோயிலுக்கு.
மாரியாத்தா. அப்ப இதாரு ஆத்தா தானே?
இது ஆத்தா தான். ஆமா.
இந்த ஆத்தாவை நினைச்சு நான் பேர் வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ என்னென்ன பேரு?
என்னென்ன பேரு? ஒன்னு யமலோகம், ஒன்னு பூலோகம்.
ஓ, ஒண்ணு எவ்வளோ ஆகும், ஒண்ணு புல் ஆகும்.
நீ பேர் வச்சு கூப்பிட்டீங்கன்னா வருமா இல்லைன்னு டெஸ்ட் பண்ணணும்.
ஆ ஆ
நான் அந்த மந்திர குச்சி விடு, இங்க வா. இது வந்து என்னது?
இது என்னது?
இதுதான் மந்திர குச்சி.
ஓ, இதுதான் சுக்குமாண்டடி.
சுக்குமா தடி தண்ணி ஊத்திட்டுல.
ஆ ஊத்திட்டேன்.
டேய் போய் பேசாத, மாரியாத்தா மண்ணை விட்டுருவான்.
ஏய், போய் பேச மாட்டா, போய் பேச மாட்டேன்.
இப்ப நீ கூப்பிடு, வருமானு பார்க்கலாம்.
ஆ பரவாயில்ல, பார்க்கட்டுமா?
ஆ கூப்பிடு.
டை சக்கம்மா மலையாள பகவதி அம்மா மாரியாத்தா.
எங்கடா இருக்கிற மாறி வாத்தா?
ஏ மாரியாத்தா, மாரியாத்தா தான் சொல்றேன்.
மாரியாத்தான்னு சொல்றான் இவன். பாருங்க, நான் மாதிரி மாரியாத்தான்றேன், இவன் மாறி வாத்தான்றான்.
ஏய் ஏய் ஏய், அம்மா மாரியாத்தா, நான் கூப்பிடுறேன், கூப்பிட்டு சொல்லுங்க.
அம்மா மாரியாத்தா நான் கூப்பிடுறேன்.
அடியா ஆத்தா,
என்னது கருப்பூர் போறதுக்கா? தாயா மாரியாத்தா, இன்னும் நல்லா பலமா கத்து.
தாயா மாரியாத்தா,
பாரு ஜனம் அங்க இருக்குது.
தாயா மாரியாத்தா,
ஏய் டே உட்காரு.
தாயா மாரியாத்தா
நான் கூப்பிட்டு சொல்லுங்க. அடியா ஆத்தா.
என்னன்னு ஏ நான் என்ன சொல்லி கொடுத்தப்ப?
அதான் அதனால கூப்பிட்டு சொன்னது.
பூலோகன்னு கூப்பிடு.
கண்ணே பூலாகும், கண்ணே எமலாகும். புரியும்.
யானு கேளு, இத்தனை பேர்த்தையும் கோமாளி விடி விடி சமாளிக்கணுமே, அவனால தவறு கிடையாது.
ஆமா, கிடையாது.
நாம பேசுறது நாம பேசிக்கிட்டு இருக்கலாம், அவங்க நடத்துறது நடந்துட்டோம்.
பேசிட்டு இருக்கலாம், நடத்துட்டோம்.
காலையில பூமி பெருசா ஆகாயம் பெருசா, அதுதான் போராட்டம் அதிகம்.
ஆ ஆ பெருசா கண்டிப்பா ஒண்ணு இல்ல.
நாம கத்துறதெல்லாம் ஒண்ணு இல்ல. அதனால இப்ப நான் கூப்பிடுறேன் பாரு.
ஆ கூப்பிடு.
ஏ கண்ணே எவ்வளோ ஓடியா ஓடியா ஓடியா. டேய் ஓடியாடா. மறுபடியும் வேடி போட்டுல ஒரு மாலை ரெண்டு மாலை அந்த பூ மாலை.
ஏய் சத்தம் போடக்கூடாது.
அல்ல ஜோரா கை தட்டுங்க, அல்ல ஜோரா கை தட்டு. ஏய் சனம் கூட்டம் அதிகமாடா பேசப்படுறான்.
சவுண்டு பேர்றா
இன்னும் கரண்ட்டுக்கு தான் கொடுக்கணும். போடுறா போடுறா போடுறா, என்னத்தரா வாரிட்டு போறோம் போடுறான். ஏ தம்பி, அதாவது கத்துறா கத்துறான்னா நமக்கு கொடுத்தது ஆண்டவன் இவ்வளவுதான்.
அண்ணா. ஆ இவ்வளவுதான் கொடுக்க முடியும்.
இவங்க இருக்கிறாங்க அந்த தலை வரைக்கும் மைக்கு வேற போட்டுக்கிறாங்க, இன்னும் ஆன் ஆகல.
அந்த கடைசி லாஸ்ட் வரைக்கும்.
அது அப்புறம் ஏ தம்பி இங்க வா.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு. அண்ணா
இப்ப இவங்களை என்ன நினைக்கிறீங்க நீங்க?
பார்த்தா ஏன்னா அண்ணா முன்ன கூட்டிட்டு வந்து பசங்களை காணாமே.
ஓய் காணல. ஏய் என் மந்திரத்தால செஞ்சுட்டு படுது.
ஓய், அட மந்திரதான் செஞ்சீங்களா நீங்க?
இது என்ன தெரியுமா? இதுதான் யமலோகம், இது பூலோகம்.
ஓ, இது எமலோகம், அது என்ன பூலோகம். சரி சரி.
உனக்கு என்னென்ன தேவைப்படுது?
அண்ணா நீ என்னென்ன செய்யற
ஆ
ஏய் இங்கே முன்னாடி வரக்கூடாது, அந்தானே போ,
அதை அத்தனையும் செய்யணும்.
டேய் குரங்கு என்னென்ன வித்தை செய்யுது, என்னென்ன பல்டி அடிக்குது,
அந்தானே போ.
அடிக்குது,
எப்படி வேலை செய்யுது, அதெல்லாம் காட்டணும்.
ஆமா.
காட்டுறேன் பாரு.
உட்காரா, அங்கேயே போ.
ஐயா மலையாள போனவள ஐயா வித்த கத்தவள, ஐயா கொல்லிமலை போனவள கோடி வித்த கத்தவள, ஐயா மலையாள போனவள ஐயா வித்த கத்தவள, ஐயா கொல்லிமலை போனவள கோடி வித்த கத்தவள. அங்க பாருடா, அங்க பாருடா. ஐயா மலையாள போனவள மாது பையனை ஓத்தவள, ஐயா கொல்லிமலை போனவள கோடி வித்த கத்தவள, ஐயா மலையாள போனவள மாய வித்த கத்தவள, ஐயா ஜெய ஜெய மந்திரா ஜெயால மந்திரம், ஜெய ஜெய மந்திரா ஜெயால மந்திரம். எத்தனை எத்தனை வாடா. ஏ தம்பி எப்படா?
ஓய் அண்ணா, இன்னும் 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 வேற யாரும் இன்னும்
டேய் எந்த நாட்டிலையுமே இந்த மாதிரி வித்தையெல்லாம் பார்க்க மாட்டேன்.
பாத்துருக்க முடியாது.
யானு கேளு, தெருக்கூத்துலயே இது ஒரு கிளை.
ஆமா ஆமா,
ஆமா, இவங்களை வந்து மனுஷனா இருந்தவங்களா குரங்காகிட்டேன்.
ஆக்கிட்ட பூலோகம் யமலோகம்.
இது வந்து பூலோகம், இது யமலோகம். இவங்க பேர்லாம் நீ விசாரிக்கிறியா?
ஆமா
சொன்னது மறந்துடாத. ஆ சொல்லு
சாமி, உன் பேர் என்ன?
சொல்லு. பூலோகம்,
பூலோகம். அல்ல உன் பேரு?
யமலோகம்.
ஓ, யமலோகம். அண்ணா, இவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்குமான்னு தெரியலையே.
ஆ ஏன்டா என்ன விசாரிக்கிறீ, என்ன கேட்கறீ, அவங்கள கேளுடா.
அதானே கேட்கறது தெரியானு.
நான் தனியா நிக்கிறேன், நீ கேளு.
ஆ அப்படி தனியா நில்லு.
ஆ லைன் ஏய் இப்படி பார்த்து மாதிரி இல்லை, ஏய் இப்படி பார்த்து மாதிரி.
எவ்வளவு உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிருச்சா? எத்தனை பொண்டாட்டி?
இருபது
ஆறு நாலு பொண்டாட்டி.
சரி, பிள்ளைங்க எத்தனை?
இருபது
அடே அப்பா அப்பா
ஆன் பண்ணி.
உலகம் உனக்கு
ஏய் நல்லா வேகமா பேசு, பயந்துக்காத.
என்னப்பா
உலகம் உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
அங்க பார்த்து பேசுறா, அங்க பார்த்து பேசுறா.
ஆயிடுச்சு.
ஆயிருச்சா?
ஆ
சரி, உனக்கு எத்தனை பொண்டாட்டி?
நாலு ஆறு
ஆறு. சரி, எத்தனை பிள்ளைங்க?
இருபது
ஏ பையா
சரி, கூத்தியா எத்தனை வச்சிருக்கிற?
அஞ்சு.
அஞ்சு
ஏழு அப்பா. கூத்தியாருக்கு எத்தனை பிள்ளைங்க?
ஆ எட்டு.
எட்டு
உனக்கு நீ குத்தியா வச்சிருக்கிறியா?
ஆ ஆ இருபது.
எத்தனை?
அஞ்சு
அஞ்சா.
சரி சரி.
சரி சரி, கூத்தியாருக்கு எத்தனை பிள்ளைங்க?
நாலு பிள்ளைங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, தெரிஞ்சாங்க.
ஏய் இங்க வா, இன்னும் ஒன்னே ஒண்ணு கேட்கணும் அவங்கள.
ஏன் என்ன?
இதை மட்டும் விவரமா சொல்லிவிட்டாங்கன்னா இந்த விளையாடப்படியில நான் தானே பாஸ்.
ஆ அதே சொன்னாரா?
நீ அங்கேயே இல்லை, ஏங்க வாங்க.
ஆ
ஆ ஆ ஏய் நீ இன்னொரு சந்தேகத்தை கேளு.
ஓய், ஆ
இன்னைக்கு பாடுறா உடைக்கிறா அப்படி மண்டை உடைக்கிறா அப்படி சொல்றாங்களா இல்லையான்னு பாடுறான்.
என்ன சொல்றீங்க?
ஒவ்வொரு ஆளா கேளு. குழந்தை எப்படி ஆ
கண்ணு குழந்தை எப்படி பத்த?
ஓ ஆ சொல்லு. ஆ சொல்றா. ஏய் ஏன் அவன் அவனுக்கு வந்து கீழே போயிருச்சு.
ஆ சரி
இப்ப நம்மால சொல்லுவான் பாரு. டேய் பயந்து சொல்றான், நேரம் நேரம் சொல்
கண்ணு பிள்ளை எப்படி பெத்த?
போத்து பத்து.
மாதிரி.
ஆமா ஆமா, படிச்சு ஆ ஆ
இவங்க பள்ளிக்கூடம் போய் நல்லா படிச்சு ஒரு டாக்டருக்கோ ஒரு இன்ஜினியருக்கோ நல்லபடியா படிச்சு வந்துட்டாங்கன்னா நம்ம கலைக்குழு சார்பாக இவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒவ்வொரு ஆளுக்கு நாலு பிள்ளை வைக்கணும்டா.
ஆ ஆ ஆ
அதாவது அல்லா வெள்ளாளப்பட்டி சார்பாக, எங்க கலைக்குழு சார்பாக, இந்த ஊர் தர்மகர்த்தா தலைவர் சார்பாக அல்லா ஜோர அந்த பசங்களுக்காக கை தட்டுங்க பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ
நாடு தாங்காது,
பசங்க பசங்களை பெத்தவங்க சும்மா விட மாட்டாங்க.
விளக்கு மாதிரி செருப்பு வந்துடும்.
ஆமா, அதனால ஆ ஏ பழைய தைச்சிடலாம்.
அதனால இவங்களை கொண்டு போய் வேலை விடு. போ போ போ. அடிக்கிறீங்க, சித்தப்பானால் அடிக்கிறீங்க, பெரியப்பானால் அடிக்கிறீங்க, மாமானால் அடிக்கிறீங்க, அண்ணானால் அடிக்கிறீங்க.
ஆ ஆமாண்ணா, அடிக்கிறேன். ஆமா ஆமா.
ஆமா, நீங்க எல்லாம் யாரு, எந்த ஊருக்காருப்பா?
யோ, நாங்கெல்லாம் அண்ணாம்ப அண்ணாம்ப என் காடுகிற பங்குக்கு வருவேன்.
ஆ ஆ சரி சரி. யா என்ன என்ன ஆச்சோ போட்டீங்க?
சித்தப்பா பெரியப்பாம்ப என் வீட்டுல பத்து நாள் படுத்துருந்தேன்.
சரி சரி. ஆமா.
மாமாமா மச்சாம்ப என் வீட்டுக்கு பொண்ணுக்கு வருவேன்.
ஆ உடனே நானும் அர்ஜுன மாமனும் பொண்ணுக்கு வருவோம்.
பொண்ணுக்கு வருவீங்க.
சரி சரி.
ஆனா இப்ப எப்படி கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்க அது போல எந்த இடத்துல வேணாலும் அப்படியே கூப்பிடு.
ஆ ஆ ஆ. ஓ, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நல்லா புதுசா ஒரு மரியாதை.
ஆமா ஆமா.
ஆனா எங்க போனாலும் சரி,
ஆ
ஏ விஜய் அவன் வாடுவீங்க நட்டு வித்தாரு.
என்னது அடிச்சு பல்லு சில்லற சில்லற காய்ச்சல் கொட்டி போயிருந்தா ஏது?
நோய்க்கு அடிச்சுனா பல்லு அப்படி சின்ன ஓடி போயிருவாங்க நம்மள வாக்கா.
டேய்
ஆ ஓய், எப்படி
டேய், அப்படி இல்லையா, நாங்கெல்லாம் ஒரு சங்கீத வித்துவான்.
சங்கிலி வித்து விட்டீங்கன்னா மயிரப்படுக்கிறதுக்கு வந்தீங்க?
எடுப்பா காட்டு எடு.
எடு நல்லா பார்க்கலாம். ஏய் வச்சுங்க வச்சுங்க, நல்லா படிச்சு நாளைக்கெல்லாம் ஊசி ஊசி போடுற வேலைக்கு
நல்லா பாஸ் ஆகணும். ஏன் அந்த மாதிரி ஜெராக்ஸ் அடிக்கிறாங்க. ஏ புராணமோ இப்படி எல்லாம் ஏட்டில் உள்ளது நாட்டில் விளம்பரம்.
சிவபுராணுவோ. ஓ, ஆகபத்துல
நாங்கெல்லாம் சுருக்கமா சொல்ல போனா தெருக்கூத்தாடியா.
ஓ விடிய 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 சங்காம கிளவி ஓக்கும்.
ஜெய் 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 தெருக்கூத்தாடிகள்.
ஓ தெரு.